சார், நான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்த ப வடசென்னை பாராளுமன்ற ஆறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு தரப்பு மக்களை பார்த்துட்டேன். அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதானமாக எல்லாரும் ஒன்றா ஒருமித்த குரலாக சொன்னது குடிநீர் இல்லை, சுத்தமான குடிநீர் தரேன்னு சொன்னாங்க, தரல. அப்புறம் கழிவுநீர் க கலந்த குடிநீர் தான் நாங்களால் வாங்க முடியுது, கிடைக்கிது. அதனால் எங்களுக்கு வந்து உடலில் ஆரோக்கியம் போகுது. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கனாக்கா, பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றலை, அதனால் அடிக்கடி கொஞ்சம் மழை வந்தாலே தண்ணி தேங்கிடுது, அது அப்புறம் டிசீஸ் ஸ்ப்ரெட் பண்ணுது. அப்புறம் அது ஒரே மாசு க பிரச்சனையாக இருக்குது, அடிக்கடி வந்து இந்த ஃபேக்ட்ரிஸில் பிரச்சனைகள் வருது, அதனால் வாயு கசியுது, கடல் நீரில் வந்து கழிவுகள் கலக்குது, மீன்பிடி ஆதாரங்கள் போகுது, இந்த மாதிரி மாசு பற்றி சொன்னாங்க. அப்புறம் கிளீன்லினஸ், இந்த இந்த இடையெல்லாம் ஒரு குப்பையாகவே இருக்குது, சரியான பராமரிப்பு இல்லை. அப்புறம் வந்து இந்த குப்பை மேடுன்னு ஒரு பகுதி இருக்குது, அந்த குப்பை மேடு வந்து அகற்றணும், அதனாலேயே பல நோய்களுக்கு காரணமாகுது. இதெல்லாம் மாதிரி அடிப்படை தேவைகளை தான் கேட்குறாங்க. அப்புறம் மற்ற நிறைய சொன்னாங்க, மின்சாரம் வந்து விலை ஏற்றிட்டாங்க, பால் விலை ஏற்றிட்டாங்க, அப்புறம் வந்து வீட்டு வரி ஏற்றிட்டாங்க, இப்படி நிறைய அது பர்சனலாக அவங்க பாவம் பாதிக்கப்பட்டது சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இது ஏழை எளிய நடுத்தர மக்கள் வாழ்கின்ற ஒரு பகுதி. இந்த பகுதியில் மக்கள் வந்து கொஞ்சம் தனி கவனம் செலுத்தி இந்த இந்த பகுதியை வந்து பார்த்துருக்கணும். அந்த பார்த்தா தான் வந்து மக்கள் மீது வந்து சரியான ஒரு மக்களுக்கு நம்பிக்கை சரியாக இருந்திருக்கும். அதனால் இந்த அடிப்படை தேவைகள் தான் முதல்ல நான் பார்க்கணும். அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது. இங்கே நல்ல பள்ளிக்கூடம் இல்லை, நல்ல கல்லூரிகள் இல்லை, நல்ல மருத்துவமனைகள் இல்லை, நல்ல இளைஞர்களுக்கு ஏற்ற விளையாட்டு திடல்கள் இல்லை, கோச்சிங் சென்டர்ஸ் இல்லை, இளைஞர்கள் முதியவர்கள் எல்லோருக்குமான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் மொத்தமாக நான் ஒரு தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வாக்குறுதிகள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கவரிங் ஆல் ஆஸ்பெக்ட்ஸ். என்ன ஒரு மீனவர்களுக்கு என்ன வாழ்வாதாரம் இல்லை, அவர்களுக்கு என்ன செஞ்சால் அவங்களுக்கு மேம்படும், மற்ற சிறு சாலையோர வியாபாரிகளுக்கு என்ன பாதுகாப்பு இல்லை, அது என்ன செஞ்சால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் நான் பார்த்து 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 அந்த தேர்தலுக்கு தயார் பண்ணியிருக்கேன். சார், அதிமுக திமுக இவங்க தான் மாறி மாறி வந்திருக்காங்க சட்டமன்ற உறுப்பினர்களாக. ஒரே ஒரு முறை தான் வந்து ஏடிஎம்கே வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. மித்தம் பதினோரு முறை திமுக தான் இருந்திருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு கட்சிகளாலையும் இங்கே பிரயோஜனம் இல்லை. வடசென்னையில் எந்த விதமான எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. வடசென்னை மக்களுடைய தேவைகள் வந்து சந்திக்கப்படவில்லை. ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து இப்போது இருக்கிற பிரச்சனை அப்போது இருந்த போதும் பொய்யான வாக்குறுதிகள், இதோ பண்ணிடுறேன், நாளைக்கு பண்ணிடுறேன், நாளைக்கு பண்ணிடுறேன்னு சொல்லி ஏமாற்றி ஓட்டை வாங்கி மக்கள் பிரதிநிதிகளாக செயல்படலை. அதனால் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. மூன்றாவதாக மாற்றாக பாரதிய ஜனதா கட்சி இப்போ தேர்தல் களத்தில் நிற்கிது. அதனால் நிச்சயமாக மக்கள் வந்து ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினச்சா மாற்றம் இல்லாதனால மாறி மாறி போட்டாங்களே தவிர இப்போ மாற்றம் வந்துருச்சு. பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி அமைக்க போகிறாரு. இந்த சூழ்நிலையில் இப்போ இங்கிருந்து ஒரு வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் தேர்வு செய்யப்பட்டால் அது வந்து மக்களுக்கு நல்ல பலன் பலன் கொடுக்கும், தொகுதியினுடைய முன்னேற்றத்துக்கு நல்ல பலன் கொடுக்கும் என்பதை முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ரெண்டு பத்து கட்சியை பற்றி எனக்கு கவலை இல்லை. மக்கள் எனக்கு பேராதரவு அளித்திருக்கிறார்கள். இந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக வெல்லும்.
தொடர்ச்சியாக ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டேன். ஆறாவது முறை பாஜகவோட கூட்டணி வச்சதுனால நான் இந்த முறை தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
இந்த இந்த தோல்வியை குறித்து மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் வந்து தோத்த உடனே சொல்லியிருந்தாருன்னா ஏதோ அதில் ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். இப்பொழுது எங்களோடு இருந்துவிட்டு எங்களிடமிருந்து தேர்தல் கூட்டணியை முடித்துக்கொண்டு தனியாக தேர்தல் நிற்கும் போது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா அதை எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க? மாறாக அவர் தோல்விக்கு அவர்தான் காரணம். அவரை பற்றி அந்த நேரத்தில் பல பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் தனி மனித பிரச்சனைகள், அதற்கும் எங்களுடைய கட்சிக்கு சம்பந்தம் இல்லை. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த தேர்தல் இந்த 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 களத்தில் வெல்லும்னு நான் சொல்கிறேன். அப்போது மக்கள் ஆதரவு பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்குது. அந்த தேர்தல் முடிஞ்சு மூணு வருஷம் தான் ஆகுது. மூணு வருஷம் வாய் திறக்காவது இப்போ சொல்கிறாரு. அப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வே பொறுப்பா அது உறுப்பினர்கள் ஆதரவாளர்கள்லாம் வாக்கே போடலைன்னு சொல்கிறாரா? தேர்தலுக்காக சொன்ன அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு அதெல்லாம் நாங்கள் கருத்தில் கொள்ளவே முடியாது, மக்களும் கருத்தில் கொள்ள மாட்டாங்க. அது வந்து தோல்வி பயத்தில் ஏடிஎம்கே கேண்டிடேட்ஸ்லாம் தோற்றுருவாங்கன்ற பயத்தில் பழியை தூக்கி BJP மேலே போடுறாரு. இது அரசியல்காரனுக்காக சொல்லப்பட்ட பொய்யான குற்றச்சாட்டு. தலைவர் அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டாரு. அவர் படித்தவர், போலீஸ்லேயே இருந்தவர், அவருக்கு தெரியும் பத்து மணிக்குள்ளே என்ன பண்ணணும், பத்து மணிக்கு மேலே என்ன பண்ணணும்னு. பத்து மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளாகவே தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு காரில் ஏறி உட்கார்றாரு. இன்னும் ரெண்டு ஸ்பாட்டில் மக்கள் வெயிட் பண்ணுறாங்க. மக்கள் வெயிட் பண்ணுறவங்கள அவர் சந்திக்கலாம், சந்திக்கக்கூடாதுன்னு கிடையாது. சாலை வழியாக தான் போகிறார். போகும்போது எல்லாரையும் பார்த்து கையை எடுத்து கும்பிட்றார். அது வாக்கு சேகரிப்பு அல்ல. ரோட்டில் போகிறோம், கையை காட்டுறான் ஒருத்தன், கையை காட்ட விட கையை மூடிட்டு போகணும்னு சொன்னாக்கா அது வந்து தேர்தல் விதி அல்ல. தெளிவாக தலைவர் அண்ணாமலை சொல்லிட்டார், விலக்கி சொல்லிட்டார். அதனால் இதை வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை அதிகார துஷ்பிரயோகம் செய்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து வேட்பாளராக கண்டிப்பாக களத்தில் வெற்றி பெறுவார் என்ற எண்ணத்தில் சூழ்நிலையில் இவர் மைண்டை டிஃப்யூஸ் பண்ணுறதுக்கும் பொதுமக்களை அச்சுறுத்துறதுக்கும் அவரை சந்தித்து அவங்க மேலாம் கேஸை போடுவோம்னு சொல்கிறதுக்கும் இது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு டாக்டிக்ஸ். இந்த காவல்துறையை வச்சு இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் தலைவர் அண்ணாமலை எந்த விதிமீறலும் செய்யவில்லை என்பதை அவரே சொல்லியிருக்கிறாரு. இது முழுக்க முழுக்க பயத்தின் காரணமாக காவலை காவல்துறையை ஏவி விட்டு ச- வ- ச- ப- பதிவு செய்யப்பட்ட வழக்கு. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியான வழக்கு. சரி, நான் சொல்கிறேங்க, ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் சாப்பிட்றதுக்கு. அந்த ஹோட்டலோட டைமிங் வந்து பதினோரு மணி தான். நைட் பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஆர்டர் பண்ண பிறகு சாப்பாடு பதினொன்றரை மணிக்கு வருது. பதினொன்று மணிக்கு வந்து சாப்பாடு சாப்பிடக்கூடாது, பத்து ஒன்று பதினோரு மணிக்குள்ளே நீ சாப்பிட்டுட்டு போகணும்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆர்டர் தான் பதினோரு மணிக்குள்ளே பண்ணணும். சாப்பிட்றது ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்து சாப்பிட்டு போகலாம், இல்லை பதினொன்றரை வரைக்கும் பன்னெண்டு வரைக்கும் சாப்பிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் இது. தேர்தல் களத்துக்கு போகிறார், அனுமதிக்கப்பட்ட பகுதிக்கு போகிறார். பத்து மணிக்கு வந்து அவர் வந்து பே- தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சிடுறார். நீங்கள் குறிப்பாக நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, பிரச்சாரத்தை முடித்து விடுகிறார். போகிற வழியில் இவருக்காக காத்திருந்த மக்களை ஏமாற்றக்கூடாதுன்றதுக்காக போகிறார். இதுக்கு எதுக்கு தோல்வி பயம்? இது எதுக்கு? இது நேரமின்மை காரணமாக அவர் போகும்போது தேர்தல் பிரச்சாரம் செய்யாமல் மக்களை சந்திக்கிறார். தவிர சந்திக்கல, கடந்து போகிறார், அவ்வளோதான். இதில் வந்து என்ன விதிமீறல், என்ன இது தோல்வி பயம், இது ஒன்றுமே புரியல. நீங்கள் ரிசல்ட் வரம் பார்த்துங்க, யார் தோல்வி பயத்தில் பதட்டினாங்க, யார் வந்து வேணும்னே ப படியை தூக்கி போட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் கூட்டாக ஏன் சேர்ந்து பேசுகிறாங்க, எல்லா உண்மைகளும் வெளியே வரும்.